இனிமையான ஒரு காலை பொழுதுல பார்த்தீங்கன்னா காரைநகர் பகுதியில் நிற்கிறோம்.
சிற்பமுயர்ந்த சிங்கார கோவில் கொண்டவளாயிருக்கிறாள்.
பச்சை நூல் வாட்டி நாய்க்கணும்.
சொத்து, மண், பெண், பொன் இதெல்லாம் துன்பத்தரும். இறைவனுடைய பேரருள்தான்.
இந்தியாவினுடைய பிரபல பாடல்கள் மற்றும் இலங்கையினுடைய பிரபல பாடல்கள்.
குறிஞ்சாக்குழி அம்மாதாயே உன் பொற்பதங்கள் பிடித்தேன்.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இனிமையான ஒரு காலை பொழுதுல பார்த்தீங்கன்னா காரைநகர் பகுதியில் நிற்கிறோம். காரைநகர் பாலாவோடை களபூமி குறிஞ்சாக்குழி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் நிற்கிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வருடாந்த மகோத்சவத்தை முன்னிட்டு மிகவும் சிறப்பாக இன்றைய தினம் இந்த ஆலயத்தில் வந்து ரதோற்சவம் தேரோற்சவம் வந்து இடம்பெற போகின்றது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு பூஜை வழிபாடு இடம்பெறுகின்றது. தொடர்ந்து இந்த காணொலியில் இன்றைய தினம் இங்கே இடம்பெற இந்த ரதோற்சவம் தொடர்பான காட்சிகளை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆலயத்தின் உள்வீதிக்கு செல்வோம். உள்ளுக்கு சென்று பார்த்தீங்கன்னா நடைபெற்ற பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து பார்ப்போம்.
புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி.
வசந்த மண்டபத்தில் சிறப்பான பூஜை வழிபாடுகளை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுவாமி வந்து தேரில் போவதற்காக பார்த்தீங்கன்னா இப்போ உள்வீதி வந்து விளம்பர போகிற அந்த காட்சிகளை வந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆலயத்துக்கு உள்ளேயும் பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் குவிஞ்சிருக்கணும். அதிகாலை பொழுதுல வந்து இந்த பூஜைகள் நடைபெறும். அதாவது விடிய காலமே ஒரு ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னா வசந்த மண்டப பூஜைகள் எல்லாமே ஆரம்பமாகிட்டுது. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து அந்த சுவாமியை வந்து அழகான முறையில் வந்து அடியர்கள் வந்து அந்த தங்களோட தோள்களில் சுமந்து பார்த்தீங்கன்னா அந்த வீதி வலம் வந்து இப்போ தேரில் கொண்டு போகிறதுக்குரிய அந்த சிறப்பான காட்சிகளை வந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிகளவான பெண்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தீச்சட்டி எடுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் உள்வீதியை பார்த்தீங்கன்னா அந்த மின் விளக்குகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டு மிகவும் ஒரு வர்ணஜாலமாக இருக்குது அந்த இடமே. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த சுவாமி வரைக்கும் பார்க்குறதுக்கு வந்து ஒரு சிறப்பான காட்சியாக இருக்குது.
உள்வீதி வெள்ளம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ யாகசாலையில் அந்த பூஜைகள் எல்லாம் நிறைவு செய்து இப்போ பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து வெளியால் வார நேரம் தேரில் ஆரோக்கியணிப்பதற்காக வெளியால் இருக்கிற பக்தர்களுக்கு வந்து தன்னுடைய அந்த அருளை கொடுப்பதற்காக பார்த்தீங்கன்னா இப்போ சுவாமி வந்து வெளியால் வந்து கொண்டிருக்கிறார். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது அந்த காட்சி வந்து. தீச்சட்டிகள் ஒரு பக்கம் பெண்கள் தாங்கி நிற்க இப்போ பார்த்தீங்கன்னா வெளி வீதிக்கு வந்துட்டா சுவாமி. வெளியால் வந்து இனி பார்த்தீங்கன்னா அந்த கருட பகவானால் அந்த மாலைகள் எல்லாம் அணிவிக்கப்பட போகின்ற அந்த மாலைகள் அணிவிக்கப்பட்டு பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று தேரிலே சுவாமி ஏறுவது தொடர்பான அந்த காட்சிகளை வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அந்த பூஜைகள் எல்லாமே நிறைவு செய்து இப்போ பார்த்தீங்கன்னா தாமரை மலர்கள் வந்து மேலிருந்து வந்து அந்த தூவி கொண்டிருக்கிறார்கள். அம்மனுடைய அந்த வருகைக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா சிறப்பிப்பதற்காக அந்த தாமரை மலர்களை தூவிக்க அதால் அம்மன் வருகை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சிறப்பாக இருக்கின்றது பாருங்க. நேரே இருந்து பார்க்க உண்மையாகவே ஒரு வேறு வித்தியாசமான ஒரு உணர்வாக இருந்தது அந்த காட்சியை பார்க்க. காலை பொழுதுல வந்து ஒரு அற்புதமான காட்சியை பார்க்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அம்மனை வந்து இப்போ வந்து அந்த தேரில் ஏற்றுவதற்காக பார்த்தீங்கன்னா அடியவர்கள் தங்களோட தோள்களை சுமந்து மிகவும் அழகான முறையில் வந்து நேர்த்தியாக வந்து அந்த Ther எடுப்பிடத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு போய் கொண்டிருக்கணும் சுவாமியை. நாதஸ்வர மேளம் முழங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுவாமி வந்து தேரில் வந்து ஏறி நிற்க போகிறோம். அந்த காட்சிகளை தொடர்ந்து பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நாதஸ்வர வித்வான்கள் வந்து இந்த இடத்துல குவிஞ்சிருக்கணும் வந்து. களபூமி பாலாவோடை குறிஞ்சாக்குழி முத்துமாரியம்மன் ஆலயத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் நிறைஞ்சிருக்கணும்னு பாருங்க. அந்த அற்புத காட்சியை பார்க்கறதுக்காண்டி இப்போ வந்து சுவாமி வந்து தேரில் தேரில் ஏற்றுற அந்த காட்சிகளை வந்து இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுவாமி தேரில் ஏறிட்டா அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கிற வயோம் வந்து இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கிறது. மலை போல குவிக்கப்பட்டிருந்த அந்த தேங்காய்களை பார்த்தீங்கன்னா இப்போ முண்டி அடித்து கொண்டு வந்து உடைத்து கொண்டிருக்கிறார்கள்.
வள்ளியம்மன் கிழவி.
கிழவியோ?
ஓ ஓ வள்ளல் வேலை இதுக்கும் அங்க வச்சாப்பிளே அது இதுக்கு ஒன்று லக்காங்க வரல.
ஓ, அப்படியா?
அது பிரச்சனை கேட்க உடைஞ்சு போடக்க வச்சாப்பிள்ளைங்களை போனோம்.
வா.
ஓ இது வச்சாப்பிள்ளை என்ன தாங்க அக்கா தாங்க.
ஆ, அக்கா தங்க. எவ்வளவு காலம் இந்த கோயில் பழமை? எனக்கு
இதுக்கு இதுக்கு வந்தது இல்லை, தேர் செய்ய வந்தது இல்லை.
என்ன வந்து Ther செய்ய?
மரம் வந்தது, கயிறு வந்தது.
ஆ ஆ,
ஒரு பிரச்சனையால உள்ளுக்கு தட்டி வச்சவங்களை அவங்களுக்கு நாசம்.
யார் அடிச்சது?
இந்த உடனே எடுக்கிறான் ரெக்கார்டு. அடே அடே,
விவரம்
என்ன அடிச்சதம்மா?
அது ஒரு பிரச்சனை வந்து தெரிவிட்டுதான்.
ஆ ஆ ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிறப்பான நேரம், தேர் வந்து இருப்பிடத்திலேருந்து வெளியால் வார நேரம், சுவாமி வந்து தேரில் வந்து வெளிவீதி வலம் வந்து அடியர்களுக்கு அருள் பாலிக்கிற அந்த நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் வடம் பிடிச்சு இழுக்க தேர் வந்து வெளியே வெளிவீதி வலம் பெற போகின்றது. ஆண்கள் பெண்கள் என அனைவருமே பார்த்தீங்கன்னா முண்டி அடித்து கொண்டு அந்த வடம் பிடித்து தேர் இழுத்து கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு மடைகள் வைத்து முறுக்குகள், பால் ரொட்டிகள், அரிய தரங்கள் எல்லாம் கொடுக்கணும்.
பால் ரொட்டி முறுக்கு இருந்தா அண்ணன் அண்ணன் இந்த பச்சை பச்சை நூல் வாட்டி நாய்க்கண்ணே.
சின்ன வயசுல பார்த்தீங்கன்னா இப்படி தான் எல்லாம் அடிபட்டு வேண்டிய அனுபவம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன பொடியங்களுமே காணல, வேண்டுறதுக்கு எல்லாம் பெரியாக்கெல்லாம் வேண்டி கொண்டிருக்கிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா நானும் வேண்டிட்டேன் கொஞ்சம். இங்கால பார்த்தீங்கன்னா அம்மனுக்கு அந்த நேர்த்திகளை நிறைவேற்றுவதற்காக காவடிகள், சிறுவர்கள் முதல் பெரியவர்களை பார்த்தீங்கன்னா அந்த காவடிகள் வந்து இங்கால எடுத்துக்கொண்டிருக்கணும். அந்த காவடி காட்சிகளை தொடர்ந்து பார்ப்போம்.
தேருக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அதிகளவான ஆண்கள் வந்து பிரதட்டை அடிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதோட பார்த்தீங்கன்னா பெண்களும் வந்து தங்களோட நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி கொண்டிருந்தவ. அதோட பஜனை குழுவினரும் தேருக்கு பின்னால் வந்து பார்த்தீங்கன்னா நிற்கணும்.
குறிஞ்சாக்குழி இந்த மண்ணில் ஒரு காலத்தில், ஒரு காலத்துக்கும் அப்பாற்பட்ட காலத்தில் களபூமி என்று சொல்கிற இடத்துல க பல களங்கள் கண்ட களபூமி என்று சொல்வார்கள். யுத்தம் இப்படியான இடங்களை எல்லாம் கலந்தது. அதே பிறகு நெல்லு காணிகள் எல்லாம் நெல்லு விளைஞ்சு குவியல் குவியலாக வருகிறது களபூமி, அந்த நெல்லை கண்ட காணி. இந்த திக்கில குறிஞ்சா மரங்கள், அதாவது பருத்தி நெல்லுக்கு குறிஞ்சா மரங்கள் நிறைந்திருந்தபடியால் குறிஞ்சா குழி என்று பெயர்கள் வந்தது. இப்போது மரங்களும் ஒன்றும் இல்லை, ஆனால் வயல்கள் நிறைந்திருக்கிறது. அந்த இடத்திலே தான் அம்மா வந்து குடிகொண்டவன். ஒரு இடத்துக்கு ஒரு குறிஞ்சா மரத்துக்கு கீழே இதுக்குள்ள ஒரு இன்னொரு மரம் ஒன்று இருக்குது, ஆலமரமோ இன்னும் அதுக்குள்ளே அவ குடிகொண்ட இடம். இன்றைக்கு சிங்கம் சிற்பமுயர்ந்த சிங்கார கோவில் கொண்டவளாயிருக்கிறாள் எங்களோட குறிஞ்சா குழுந்தேன். குறிஞ்சா குழி அம்மா தாயே உன் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா தேவி. காரை நகரில் களபூமியில் சிங்கார கோயில் கொண்ட சிற்பம் நிறைந்த தாயே உன் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி தாரணமா. இதுதான் இந்த பாட்டு. எங்களுக்கு நற்கதியை தருவான். இலங்கையில ஈசான மூலி என்று சொல்லப்படுகிற ஒரு இடத்துல தான் அந்த சிவன் கோயில் இருக்குது. அங்கே சிவன் கூத்தாடிக்கொண்டே இருக்கிறார். அவர் கூட அவற்றை ஐயனாரும் இருக்கிறார். அதே மாதிரி அவருடைய வலது பக்கத்தில் இலங்கையில் காரணரில் சிவபூமி என்ற இடத்திலே இந்த அழகாக ஒரு அம்பாள் இருக்கிறாள். அவளை சொல்லுவது குறிஞ்சாக்குழி முத்துமாரி அம்மன் என்று. அந்த முத்துமாரி அம்மன் நல்லாக அருள் கொடுக்கிறதுல எத்தனையோ மக்களை கா கடைகள் வைத்திருக்கிறவர்களை கடையிலே தனத்தை உண்டு பண்ணியும், உத்தியோகமாக இருக்கிறவர்களுக்கு உத்தியோகத்தில் அருளையும் கொடுத்து பலவிதமான அருளை செய்தவர். கடந்த நூற்றி ஐம்பது ஆண்டு காலமாக இந்த அம்பாள் தானாக வந்து உற்பத்தியானது. எப்படி என்று சொன்னால், அங்கே கண்ணகி அந்த ஊரில் மதுரையில் வந்து அந்த ஊரையே எரிச்சு போட்டான். எரிச்சதுமல்ல, அவளுண்ட சிலம்பு கோவலன் கொண்டு போன சிலம்பு விற்க கொண்டு போனது வறுமையின் காரணமாக. அந்த நேரம் பார்த்து அந்த அங்கே சிலம்பு காணாமல் போயிடுது ராஜாவுண்ட. அப்போ இவர் சிலம்பை விற்க போனதில் அந்த சிலம்பை கண்டுபிடித்த பொற்கொல்லன் இந்த சிலம்பு ஒன்று இருக்கிறது என்று சொல்லி ராஜாவிட்ட போய் சொல்ல, ராஜா உடனே கோவலனை அழைத்து ஒரு விசாரணையும் இல்லாத அந்த நாளையிலேயே இன்று இலங்கையில் நடக்கிற அக்கிரமங்களுக்கு ஒரு விசாரணை இல்லாமல் தண்டனை கொடுக்கிற மாதிரி அன்றும் அந்த கோவலனுக்கு தண்டனை எழுதி சிரம் கழுத்தி அறுத்து விட்டார். கண்ணகி கேள்விப்பட்டு வந்தாள், கலை ஆடினாள். என்னுடைய சிலம்பு என்னுடைய கணவன் களபெடுத்தது விசாரிச்சனியாம், நீ நீதி கட்டவன், என்ன சொல்லுகிறாய்? என் சிலம்பு என்னட்டு இன்னும் ஒன்று இருக்கிறது களவு போனது. அவளும் சொல்றாள், தன்னட்டையும் ஒரு சிலம்பு இருக்கண்டு. அவள் உடனே தன் சிலம்பை எறிந்தாள் நிலத்தில். அது முத்து முத்தாக மாணிக்கம் போதில் சிதறியது. ஆனால் ராஜாவுன்ற சிலம்பு சிவப்பாக சிலவழித்தது. அதனாலே அவள் கோபம் கொண்டு உடனே மன்னன் அதில் உயிரை திறந்தான். அந்த ஏரியா அந்த இடமே அழிந்து போச்சு, எரிந்து அழிஞ்சு போச்சு. அங்கிருந்து வெளிக்கிட்டு அயலுள்ள இல்லை இலங்கை என்ற தீவிலே, இந்த தீவில இருக்கிற அவ்வளவு தீபம் ஏழு தீவுகள் இருக்கின்றன. ஏழு தீவுகளிலே வந்து அவள் தனது ஆட்சியை செலுத்தினான். வற்றாப்பளை கண்ணகி அம்மன் கோயில் என்று சொல்கிறது அன்றைக்கு முந்தினாத்து தேர் நடந்த பொங்கல் நடந்தது. அந்த பொங்கலுக்கெல்லாம் இந்த முறை ஒரு காலம் இல்லாத வெயில் அரசு, அதாவது வானுலவன் சொல்லுது, விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள், இந்த முறை பூமி மண் எல்லாம் சூரிய வெப்பத்தால் தாங்க முடியாது போகணும். அதை மறுத்து அந்த எல்லா இடமும் மழை பொழிந்து மண் குளிந்து போச்சு. அதனாலே அன்றைய தினம் மூன்று நாளும் அங்கே மழை இல்லாமல் அவங்கள பொங்கல் எல்லாம் செய்த நாடு. அங்கே இருந்த கண்ணகி அம்மன் இந்த கோயிலில் ஏழாம் நாத்து இந்த ஈசான தென் தென்கிழக்கு மூலையில் அருளொளி காட்டுறது இங்கே வழக்கம் ஏழாம் திருவிழா. அப்பளவு கண்ணகி அம்மன் அருள் போற்றி பெற்றதுதான் முத்துமாரி அம்மன். இதை நாங்கள் அண்டி வாழ்கிறவர்களுக்கு பல பல கோடி நன்மைகள், மனம் தளராமல் இருக்கும். இன்றைக்கு என்னென்னு சொன்னால், காரணர் குறிஞ்சாக்குழி முத்துமாரியம்மன் பொற்பாதங்கள் பிடிப்போம், அவளுடைய திருவடியை பிடியுங்கள். இந்த இதிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கும் மக்களே, அவளுடைய மனத்தால் அவளுடைய பொற்பாதங்களை பிடிப்போம். இன்று ரதோற்சவம் வடம் பிடிப்போம். அபிராமி அந்தாதி நூற்று பாட்டையும் படிப்போம். திருப்புகழும் திருப்புகழும் பாடி ஓதி அருள்மிகு அம்பாள் பாதமலரை வணங்கி அவளுடைய அருளை இன்றைக்கு பெறுவோம். ஆசை சேர்ப்பது பிரியோசனமில்லை, துன்பம் தரும். நல்ல வீடுகள் மனைகள் கட்டுகிறதுலேயும் துன்பம். மனையை வீட்டை பங்கு கேட்பான் ஒவ்வொரு புள்ளியாக. கடை, சொத்து, மண், பெண், பொன் இதெல்லாம் துன்பம் தரும். இறைவனுடைய பேரருள்தான் நமக்கு இன்பத்தை தரும். முத்துமாரி அம்மா நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாய் என்று சொல்லி மண்ணில புறந்தால் நாங்கள் திருவிழா நடக்கும் பொழுது அந்தந்த ஊர் மக்கள் அந்தந்த குலதெய்வம் கோயிலில் வந்து திருவிழாக்களில் பொழிய வந்து கும்பிடணும். என் நாட்டில் போனாலும் இதுதான் உண்மையான உறுதி. அதை நீங்கள் எல்லோரும் பெறாவிட்டாலும் இங்கிருந்து இந்த என்னுடைய அன்பர்கள் இந்த இந்த டிவியில் எடுத்து உங்களுக்கு தெரிகிறார்கள். அதன் மூலம் அம்பாளையும் தேரையும் தரிசித்து திருமுறைகளை மோதி மண்ணிற் பிறந்தார் பெரும் பயன் கண்ணா கொள்வார்னு சொல்லி, அம்மா எங்களோட குறிஞ்சாக்கள் முத்துனா தாயே நின் பொற்பதம் அடித்தோம் நற்கதி தாவான்னு சொல்லி கூடி வணங்குகிறேன். ஓம் நம சிவாய. வாழ்த்துக்கள்.
வணக்கம். களபூமி என்கின்ற இசை நிகழ்வு வார நாளை மறுதினம் சனிக்கிழமை இரவு ஒன்பது மணி முதல் விடிய அதிகாலை நான்கு மணி வரை இடம்பெற இருக்கின்றது.
அவனுக்கு பீட்டர் ரோஸ் என்று பெயர். வெள்ளக்காரன், அகங்காரம் பிடித்தவன், ஆணவம் பிடித்தவன், அகம்பாவம் பிடித்தவன், தமிழர்களை எல்லாம் கொத்தடிமைகளாக நினைத்தவன் வெள்ளக்காரன்.
இந்தியாவினுடைய பிரபல பாடல்களும் இலங்கை பாடல்களும் கலந்து சிறப்பிக்கின்ற வணக்கம் களபூமி என்கின்ற இசை நிகழ்வுக்கு அடியவர்கள் அனைவரையும் கருதி வந்து கலந்து கொள்ளுமாறு அன்பாக வேண்டிக் கொள்கிறோம்.
ஐஏஎஸ் சோதனை இன்றைக்கு இந்தியாவிலே சொல்கிறார்களே, அந்த சிவில் நிர்வாகத்தினுடைய பெரிய பரீட்சை இலங்கையிலே எஸ்எல்ஏஎஸ் போல.
இந்தியாவினுடைய பிரபல பாடல்கள் மற்றும் இலங்கையினுடைய பிரபல பாடல்கள் இந்த இசை நிகழ்விலே பங்கெடுக்க இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கலெக்டர் என்று சொன்னால் இன்றைக்கு இலங்கையை பொறுத்தவரையிலே சிஏ சிஏ அரசாங்க அதிபர்களுடைய அந்த பதவிக்கு தரமானது.
பாலாவோடை குறிஞ்சாக்குழி முத்துமாரி அம்பாள் ஆலயத்தினுடைய வருடாந்த மகோத்சவ பெருவிழாவிலே நாளை மறுதினம் இடம்பெற இருக்கின்ற பூங்காவன திருவிழாவும் களபூமி இந்து இளைஞர் மன்றத்தினுடைய பூர்ண அனுசரணையோடு இடம்பெற இருப்பது குறிப்பிடத்தக்க விடயம்.
மதுரை மாநகரத்திற்கே கலெக்டராக இந்த வெள்ளக்கார துறை ஆணவம் பிடித்த அந்த பீட்டர் ரோஸ் இருந்தார்.
இந்த காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை தவறாத கமெண்ட் பாக்ஸில் கீழே தெரிவியுங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.